உளுந்தூர்பேட்டை ஒலையனூரில் இயங்கி வரும் சோர்டியா ஜெயின் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள ஒலையனூரில் இயங்கி வரும் சோர்டியா ஜெயின் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைவர் சேனக்ராஜ் மற்றும் தாளாளர்கள் கோகுல், பிரதீபா, ஆஷா, சேனக்ராஜ் அவர்களின் பேரன் அஜய் விவின் மற்றும் பள்ளியின் முதல்வர் வினோலியா ராஜகுமாரி ஆகியோர் முன்னிலையில் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியினை பிரதீபா தலைமையேற்று நடத்தி வைத்தார். இவ்விழாவில் யூகேஜி மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா, மாணவ மாணவிகளின் பரதநாட்டியம், திரையிசை நடனம், சிலம்பம், பரிசளிப்பு விழா மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள், வாகன ஓட்டுநர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
Give a big hand for the brain behind Rajkumari ma'am, followed by Missus Pratibha ma'am. On the dais to present an annual report.
thirty-four. We take this opportunity to we thank Almighty.
Chordia Jain School celebrated the awards.
Okay, everyone be honest, take that card.
Palani கோவிலில் தைப்பூச திருவிழா நிறைவு பெற்ற நிலையில் இடப்பாடி பக்தர்கள் காவடி எடுத்து வந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தைப்பூச திருவிழா நிறைவு பெற்றவுடன் வருவது இடைப்பாடி ஸ்ரீ பர்வத ராஜகுல மகாஜனங்கள் காவடியாகும். பிரசித்தி பெற்ற இந்த காவடி சார்பில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி சுமந்தபடி பாத யாத்திரையாக பழனிக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த நிலையில் பழனியில் கடந்த ஐந்தாம் தேதி தைப்பூச திருவிழா துவங்கி கடந்த பதினான்காம் தேதி நிறைவடைந்தது. இந்த நிலையில் கடந்த பதினான்காம் தேதி இடைப்பாடி காவடி குழு பக்தர்கள் பழைய இடைப்பாடி ஸ்ரீ செல்லிபாண்டியம்மன் கோவிலில் பூஜா திரவியங்கள் நிறைந்த காவடியுடன் நகர்வலம் வந்து முகத்திரை நிறைந்த காவடியுடன் பழனிக்கு பாத யாத்திரையாக புறப்பட்டனர். இவர்கள் அனைவரும் பழனியை அடுத்துள்ள மானூர் ஆற்றங்கரைக்கு வந்தனர். பின்னர் ஆற்றின் கரையில் காவடிக்கு சிறப்பு பூஜைகள் செய்து மொட்டை அடித்து நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். தொடர்ந்து பால் காவடி, இளநீர் காவடி, கரும்பு காவடி, சேவல் காவடி, மயில் காவடி, சர்க்கரை காவடி என பல்வேறு காவடிகள் எடுத்து மாலை மலைக்கு சென்று காவடிகளை எடுத்து செல்கின்றனர். தொடர்ந்து இன்று ஒருநாள் இரவு மலைக்கோவிலில் தங்கி நாளை சுவாமி தரிசனம் செய்ய உள்ளனர். சுமார் பதினைந்து டன் மலை வாழை, இரண்டாயிரம் கிலோ பேரிச்சை, முன்னூறு கிலோ கற்கண்டு, ஒரு டன் கரும்பு சர்க்கரை, நூறு கிலோ தேன், நூறு கிலோ நெய் மற்றும் பத்து கிலோ ஏலக்காய் ஆகியன கொண்டுவரப்பட்டு பஞ்சாமிர்தம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இவை நாளை உச்சிக்கால பூஜையின் போது மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பின் காவடி கூட்டத்திற்கு விநியோகம் செய்யப்பட உள்ளது.
விளாத்திக்குளத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
விளாத்திக்குளம் தாலுகா அலுவலகம் முன்பு நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் மாவட்ட இணை செயலாளர் பாலமுருகன் தலைமை வகித்தார். வட்ட தலைவர் மலையாண்டி முன்னிலை வகித்தார். முழு புலம்பட்டா மாறுதல் செய்யும் அதிகாரத்தை துணை வட்டாட்சியருக்கு வழங்கியதை ரத்து செய்ய வேண்டும், மின்னணு பதவி உயர்வு மேலாண்மை திட்டம் செயல்படுத்த கால அவகாசம் வழங்கி மென்பொருட்களில் உள்ள குறைபாடுகளை நீக்க வேண்டும், விதிப்படி வேலை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க வட்ட பொருளாளர் ராஜ், வட்ட செயலாளர் மாடசாமி உட்பட முப்பதிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
துணை ஆட்சியர் பட்டியல் என்னாச்சு?
துணை ஆட்சியர் பட்டியல் என்னாச்சு?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, வருவாய்த்துறை அலுவலர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தமிழக அரசே, மாநில அரசே, வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தினை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், நிரப்ப வேண்டும், நிரப்ப வேண்டும்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. வருவாய்த்துறை அலுவலர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. தமிழக அரசே, மாநில அரசே, வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தினை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். நிரப்ப.
பழனியில் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த கூலி தொழிலாளி போக்சோவில் கைது.
பழனியை அடுத்த சிவகிரிப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் முப்பது வயதான பொன்குமார். கூலி தொழிலாளியான இவர் மீது அடிதடி, கொலை முயற்சி உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன.
இந்த நிலையில் பொன்குமார் அதே பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமி ஒருவர் வீட்டில் தனியாக இருந்தபோது அத்துமீறி நுழைந்து சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் எழுந்தது. இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பழனி அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல்துறையினர் பொன்குமாரை அழைத்து விசாரணை நடத்தினர். தொடர்ந்து போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து பொன்குமாரை கைது செய்தனர். தொடர்ந்து பொன்குமாரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கைதான பொன்குமார் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பழனியில் காவல் உதவி ஆய்வாளரை வெட்டி கொலை செய்யும் முயன்றது தொடர்பான வழக்கு உள்ளது குறிப்பிடத்தக்கது.
உளுந்தூர்பேட்டை அருகே வெள்ளையூர் மறுவாழ்வு இல்லத்தில் அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை விருத்தாச்சலம் சாலை கேசவன் நகரில் அமைந்துள்ள மீனாட்சி சொக்கநாதர் ஆலயம் மற்றும் அமராவதி அன்னதான அறக்கட்டளையில் உளுந்தூர்பேட்டை ஸ்ரீ ஜெயம் ஜுவல்லரி உரிமையாளர் சுதர்சனன் பத்மபிரியா இவர்களின் பதினைந்தாவது ஆண்டு திருமண நாள் விழாவை முன்னிட்டு மீனாட்சி சொக்கநாதர் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு செய்து உளுந்தூர்பேட்டை அருகாமையில் உள்ள வெள்ளையூர் முதியோர்கள் வசிக்கும் மறுவாழ்வு இல்லத்தில் நூறு நபர்களுக்கு ஜெயம் ஜுவல்லரியின் ஏற்பாட்டில் அமராவதி அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக சுதர்சனன் பத்மபிரியா இவர்களால் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அறக்கட்டளையின் தலைவர் ஐயப்பன், தலைமை ஒருங்கிணைப்பாளர், சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் அஜித்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
உளுந்தூர்பேட்டை அடுத்த பருகம்பட்டு தனியார் மண்டபத்தில் மக்கள் மேம்பாட்டுக் கழக கூடுகை ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே பருகம்பட்டு ஜே ஜே மகாலில் மக்கள் மேம்பாட்டுக் கழக கூடுகை ஆலோசனை கூட்டம் மாநில தலைவர் மக்கள் மேம்பாட்டுக் கழக தென்னிந்திய துணைத் தலைவர் இருதயம் வல்லரசு தலைமையில் நடைபெற்றது. மேலும் மக்கள் மேம்பாட்டுக் கழக மாநில இணைத் தலைவர் ஆரோக்கியதாஸ், மாநில பொதுச் செயலாளர் Daniel Dharmaraj, Bakkiyanathan Savarimuthu, John Cleo Bosco, Arokiasamy, doctor Lourdes Mary ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அப்பொழுது கூட்டத்தில் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு கோரிக்கையாக பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் கிறிஸ்தவர்களுக்கு வழங்கிய மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை ஐந்து சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும், தலித் கிறிஸ்தவர்களுக்கு எஸ் சி இடஒதுக்கீட்டில் உச்சநீதிமன்றம் உடனடியாக தீர்ப்பு வழங்க வேண்டும், வன்னிய கிறிஸ்தவர்களுக்கு எம்பிசி பட்டியலில் சேர்க்க வேண்டும், மத்திய மாநில அரசுகளே சிறுபான்மை வழிபாட்டு தலங்கள், கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள் போன்ற இடங்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் தமிழகத்தில் இருந்து ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.
பெறுவார்களேயானால் சக்கரப்பள்ளியை இந்தியா முழுவதிலும் அமர்த்தப்பட்டு இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழு சதவீத கல்வி நிறுவனங்களில் அதிலே படித்த படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது. ஆயிரக்கணக்கான கல்லூரிகள் இருக்கலாம், ஆயிரம் போராடுகிறார்கள், குருக்கள் போராடுகிறார்கள், நீங்கள் போராடுங்கள் ஒத்துழைப்பு தருகிறோம் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு கூட இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை குருமார்களுக்கும் பாதிரியார்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். மக்கள் மேம்பாட்டுக் கழகத்தை அங்கீகரித்திருக்கிறார்கள். மக்கள் மேம்பாட்டுக் கழகம் வளர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். கிறிஸ்துவர்களுக்கான உரிமைகளை பற்றி பேச வேண்டும் என்று நினைக்கிறார்கள். கிறிஸ்துவர்களுக்கு எங்கெல்லாம் சமூக அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் இந்த மக்களுக்காக இவர்கள் எதிர்த்து அரசியல் ரீதியாக போராட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனாலும் கூட இன்றைக்கு மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு சில சுரங்கம் நமது கோரிக்கையை.
சென்னை வடக்குப்பட்டு மேடவாக்கம் தொழில் முனைவோர் குறித்து பொதுமக்கள் தயாரித்த பொருட்களின் விற்பனை மற்றும் கண்காட்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது.
சென்னை அடுத்த வடக்குப்பட்டு மேடவாக்கம் குடியிருப்போர் நலசங்க கூட்டமைப்பு சார்பில் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் வகையில், பொதுமக்களை தொழில் முனைவோராக்கும் வகையில் வீட்டில் தயாரித்த பொருட்களை கண்காட்சிப்படுத்தி விற்பனை செய்யும் நிகழ்ச்சி மேடவாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. வி டேயின் இரண்டாம் ஆண்டு விழா தலைவர் சுபஸ்ரீ நடராஜன் தலைமையில் நடைபெற்றது. செயலாளர் ஜெய் கணேஷ், பொருளாளர் ஸ்வேதா ஆகியோர் முன்னிலையில் கண்காட்சி நூற்றிற்கும் மேற்பட்ட அரங்குகளை பொதுமக்கள் அமைத்திருந்தனர். இதில் பிரமாதமான உணவுப் பொருட்கள் கண்காட்சி அமைந்திருந்தது.
துணி மற்றும் உணவுப் பொருட்கள், பல்வேறு பொருட்களை அவர்களே நேரடியாக விற்பனை செய்தனர். அதேபோல் உணவுப் பொருட்கள் மட்டுமின்றி அழகு சாதன பொருட்கள், கைவினை பொருட்கள், மேக்கப் பொருட்கள் என கிராமத்து திருவிழாவை நேரில் காண்பது போல் கண்காட்சியை ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த கண்காட்சியில் பொதுமக்கள், குழந்தைகள், மேடவாக்கம் குடியிருப்போர் நலசங்க கூட்டமைப்பு என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பார்வையிட்டு பொதுமக்கள் தயாரிப்புகளை வாங்கி அவர்களுக்கு ஊக்கமளித்தனர். இந்த கண்காட்சி மூலம் கிடைக்கும் நிதியை மேடவாக்கத்தில் இருக்கும் வரப்புயர புதுப்பித்தல், பெரிய ஏரியை பராமரிப்பு செய்ய தேவையான உதவிகள் செய்யப்படும் எனவும் மேடவாக்கம் குடியிருப்போர் நலசங்க கூட்டமைப்பு நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். இறுதியில் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அனைவரையும் ஊக்குவிக்கும் வகையில் சுபஸ்ரீ நடராஜன் உலக சாதனை படைத்த குராசட் சால்வை அவர்களுக்கு வழங்கினார்.
ரோஹித் ராஜுக்கு கூடிய லீவ் போட்டான். இவன் பாருங்க, ஸ்கூல்ல இருந்து யூனிஃபார்ம் கூட கட்டாம டெடிகேட்டா வந்திருக்கான்.
செங்கல்பட்டு ஐசிஐசிஐ ஃபவுண்டேஷன் மற்றும் ரங்கா மருத்துவமனையில் குடும்ப மருத்துவ துணை உதவியாளர் பயிற்சி வகுப்பு துவக்கம்.
செங்கல்பட்டு மாவட்டம் ரங்கா மருத்துவமனை வளாகத்தில் குடும்ப மருத்துவ துணை உதவியாளர் பயிற்சி வகுப்பு துவங்கப்பட்டது. குடும்பத்தில் மூத்தவர் மற்றும் உடல்நிலை பாதிக்கப்பட்டு வயது முதிர்ந்தவர் என அவர்களை பிள்ளைகளால் கவனிக்க முடியாமல் இருக்கும் நிலையில் அவர்களின் நிறை குறை அறிந்து செயல்பட மருத்துவ உதவி தேவைப்படும் என்பதால் ஐசிஐசிஐ பவுண்டேஷன் மற்றும் ரங்கா மருத்துவமனை சார்பில் முதியோர்களை கவனிக்கும் விதமாக குடும்ப மருத்துவ உதவியாளர் பயிற்சி வகுப்பு துவங்கப்பட்டது. இப்பயிற்சி வகுப்பில் முதியவர்களுக்கு உறுதுணையாக செயல்படும் விதமாக எட்டாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவ மாணவிகளுக்கு முதியவர்களை பாதுகாக்க குடும்ப மருத்துவ உதவியாளர் எனப்படும் பயிற்சி வகுப்பு துவங்கப்பட்டுள்ளது. இதில் ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள எட்டு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த ஆண் பெண் இருபாலருக்கும் குடும்ப மருத்துவ உதவி பயிற்சி அளிக்கப்படவும் அவர்கள் அப்பகுதியில் உள்ள முதியோர்களை மிகவும் பாதுகாப்பாக மருத்துவ முறையில் கவனிக்கவும் மருத்துவ உதவி செய்யவும் இப்பயிற்சி முகாம் துவங்கப்பட்டுள்ளதாகவும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் உள்ள ஊராட்சி பிரதிநிதிகளின் உதவியுடன் செயல்படுவதற்காகவும் இன்று ஐசிஐசிஐ பவுண்டேஷன் மற்றும் ரங்கா மருத்துவமனை இணைந்து மருத்துவ துணை உதவியாளர் பயிற்சி வகுப்பு துவங்கப்பட்டுள்ளது.
இதில் ரங்கா மருத்துவமனை முதன்மை மருத்துவர் பிச்சுமணி, ரங்கா மருத்துவமனை இயக்குனர் அனுராதா பிச்சுமணி அவர்களின் வரவேற்பில் சிறப்பு அழைப்பாளராக மருத்துவர்கள் ஐசிஐசிஐ பவுண்டேஷன் மண்டல மேலாளர் பாபு, ஐசிஐசிஐ செங்கல்பட்டு மேலாளர் ஹரிஹரன், வியாபாரிகள் சங்க மாநில துணைத் தலைவர் உத்தரகுமார், செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் ஏஜிடி துரைராஜ், நசீமா, சுமித்ரா கண்ணன் மற்றும் ரங்கா மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள் கலந்து கொண்டு குடும்ப மருத்துவ துணை உதவி பயிற்சி மாணவர்களுக்கு ஆலோசனை வழங்கினர்.
மேடம்.
வந்து பண்ணிடலாம், ஒரு அண்ணன் செஞ்சு கூப்பிடுவாங்க, என்னாச்சு செஞ்சிடலாம் என்னாச்சும்பாங்க.
ஸ்டார்டட் சீயிங் இங்கே இப்போ இருக்கிற இது எல்லாமே நியூக்ளியர் ஃபேமிலியாக தான் இருக்குது. பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. பசங்கள்லாம் ஃபாரினுக்கு போயிடுறாங்க, இல்லை வேற ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க, இல்லை எங்கேயோ. எல்லாம் இப்போ சின்ன வயசில் கல்யாணம் ஆகிற வரைக்கும் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் ஹாஸ்பிட்டலில் சாமுண்டேஸ்வரின்றவங்க தான் அங்கே இந்த ஃபவுண்டேஷனில் ஹெல்த் ரிலேட்டடாக she was giving the training and they told me that this World Diabetes Day program. ஏன்னா ஃபர்ஸ்ட் பேட்ச்ன்றது ஆல்வேஸ் ஸ்பெஷல். ஸோ அதுக்கு டீச்சருங்க வந்து இங்கே ரெண்டு மூணு டீச்சர்ஸ் இருக்காங்க, Renuka and Harsha and others. So.
தேசிய குழந்தைகள் அறிவியல் மாநாட்டிற்கு கோவில்பட்டி பள்ளி மாணவர்கள் தேர்வு. தானியங்கி மென்பொருள் மூலமாக மண்ணில் ஈரப்பதத்தை கண்டறிவது குறித்து எடுத்துரைத்து அசத்தல்.
தூத்துக்குடியில் மாவட்ட அளவிலான குழந்தைகள் அறிவியல் மாநாடு கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இதில் கோவில்பட்டி ஜான் பாஸ்கோ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் ஏழாம் வகுப்பு மாணவர்கள் கவின், கிங்ஸ்டன் செல்வராஜ் கலந்து கொண்டு தானியங்கி மென்பொருள் மூலமாக மண்ணின் ஈரப்பதத்தை கண்டறிந்து பயிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவது தொடர்பாகவும் மண்ணின் தன்மை குறித்து கண்டறிவது தொடர்பாக தங்களது சிறப்பான பங்களிப்பினை வழங்கினர். இதையடுத்து மண்டல அளவிலான போட்டிக்கு மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். தென்காசி அருள்மிகு செந்தில் ஆண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரியில் மண்டல அளவிலான குழந்தைகள் அறிவியல் மாநாடு இம்மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இதிலும் மாணவர்கள் கவின் மற்றும் கிங்ஸ்டன் செல்வராஜ் ஆகியோர் சிறப்பாக செயல்பட்டதால் மாநில அளவிலான போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் புஷ்கரம் வேளாண் அறிவியல் கல்லூரியில் வைத்து மாநில அளவிலான குழந்தைகள் அறிவியல் மாநாடு இம்மாதம் பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. இதிலும் மாணவர்கள் கவின் மற்றும் கிங்ஸ்டன் செல்வராஜ் ஆகியோர் பங்கேற்று தாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு பற்றியும் அதனால் விவசாயத்திற்கும் இயற்கைக்கும் ஏற்படக்கூடிய நன்மைகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தனர். இதிலும் வெற்றி பெற்று மாணவர்கள் அடுத்த மாதம் டெல்லியில் தேசிய அளவிலான குழந்தைகள் அறிவியல் மாநாட்டிற்கு தேர்வாகியுள்ளனர். தேர்வாகிய மாணவர்களை பள்ளியின் முதல்வர் மற்றும் நிர்வாகி அருட் சகோதரி இருதய ஜான்சி மற்றும் ஆசிரியர்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர்.
போச்சு, நிக்க வச்சு எப்படிலாம்ப்பா ஆபீஸ்ல.
இல்லப்பா அவங்க.
வணக்கம், என் பெயர் கவின். நான் ஜான் பாஸ்கோ கோவில்பட்டியில் உள்ள ஜான் பாஸ்கோ பதின்ம மேல்நிலையில் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நாங்கள் வந்து தேசிய குழந்தைகள் அறிவியல் மாநாடு என்சிஎஸ்சின்னு காம்படிஷனில் கலந்துக்கிட்டு நாங்கள் வந்து ஸ்டேட் லெவல் வரைக்கும் போயிருக்கோம். இந்த காம்படிஷனில் மொத்தமாக ஃபோர் ஸ்டேட்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து district level, zonal level, state லெவலில் வந்து வின் பண்ணி இப்போ நாங்கள் அடுத்த வர மார்ச் மந்த் வந்து நாங்கள் வந்து நேஷ்னல் லெவலுக்கு போக போகிறோம். அதுக்கு அந்த டாபிக் எடுத்து கொடுத்ததுக்கான அந்த கைட்ஸ் வந்து யார் போகணும்னா எங்களோட பிரின்சிபல்.
மயிலம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் முப்பத்தி ஏழு லட்சம் செலவில் குப்பை எடுக்கும் மின்கல வண்டியை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
மயிலம் ஊராட்சி ஒன்றியங்களுக்கு தமிழ்நாடு அரசு வீடூர், பெலாக்குப்பம், பெரமண்டூர், ஆலகிராமம், நெடிமொழியனூர், பாதிராப்புலியூர், கூட்டேரிப்பட்டு, சின்ன நேர்குணம், ரெட்டனை உட்பட ஒன்பது ஊராட்சி ஒன்றியங்களுக்கு முப்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் செலவில் தூய்மை பணியாளர்கள் பயன்படுத்தும் மின்கல வண்டிகள் வழங்கப்பட்டது. மேலும் ஒன்பது ஊராட்சி மன்ற தலைவர்களிடம் மக்கள் பயன்பாட்டிற்கு குப்பை எடுக்கும் மின்கல வாகனங்களின் சாவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மயிலம் ஒன்றிய குழு தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன், முன்னாள் மயிலம் சட்டமன்ற உறுப்பினர்கள் சேதுநாதன், டாக்டர் மாசிலாமணி, மாவட்ட பொருளாளர் ரமணன், மயிலம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் மணிமாறன், பொதுக்குழு உறுப்பினர் ரவி, ஒன்றிய குழு துணைத் தலைவர் புனித ராமஜெயம், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிவக்குமார், நடராஜன், மாவட்ட பிரதிநிதி வீடூர் பிரகாஷ் உள்ளிட்ட ஒன்றிய திமுக நிர்வாகிகள், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த வீடியோ எடுக்கணும். அப்ப சங்கர் வந்தாதான் கலகல.
அண்ணா மணி ஐயா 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 அம்மா இங்க பாருங்கம்மா. சார் எல்லாம் இங்க பாருங்க. Sir sir.
Singaperumal கோவில் பகுதியில் நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்டிருந்த மேம்பால பணிகள் எண்பது சதவீதம் நிறைவடைந்த நிலையில் சாலை வழித்தடங்கள் திறப்பு.
சிங்கபெருமாள் கோவில் பகுதியில் மேம்பாலம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சர் தா மோ அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கபெருமாள் கோவிலில் கடந்த இருபது ஆண்டுகளாக பேசப்பட்டு வந்த மேம்பாலம் தொன்னூறு கோடி ரூபாய் மதிப்பில் இன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கப்பட்டது. ஒரகடம் பகுதியில் நூற்றுக்கணக்கான தொழிற்சாலைகள், அதேபோல் ஸ்ரீபெரும்புதூர், இருங்காட்டுக்கோட்டை, திருவள்ளூர் ஆகிய பகுதிகளில் உள்ள தொழிற்சாலைகளால் வாகனங்கள் கடந்து செல்வது காரணமாக எப்பொழுதும் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுவது வழக்கமான ஒன்று. இதேபோல் சிங்கபெருமாள் கோவில் பகுதியை சுற்றியுள்ள ஏராளமான தொழில் நிறுவனங்களால் இதில் பணிபுரிபவர்கள் ரயில்வே சாலையை கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலையால் நாள்தோறும் போக்குவரத்து பாதிக்கப்படுகிறது. சில நேரங்களில் அவசர ஊர்தி கூட செல்ல முடியாத நிலை ஏற்பட்டு வரும் சூழ்நிலையில் இந்த புதிய மேம்பாலமானது பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வருவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது எனவும் ரயில்வே சாலையை கடக்க வேண்டியதில்லை எனவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் ஏவா வேலு, செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆப்பூர் சந்தானம், ஒன்றிய அவைத்தலைவர் திருமலை மற்றும் திமுக கழக நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் அனைவரும் உடனிருந்தனர்.
அண்ணா, அது வண்டி எடுக்கிறதுக்கு ஏதோ ஒன்று எடுத்துண்ணா.
குறிப்பாக என்னுடைய அன்பு சகோதரர், பொதுவாக இந்த செங்கல்பட்டிலிருந்து சென்னைக்கு செல்கிற இந்த தேசிய நெடுஞ்சாலை என்பது போக்குவரத்து மிக நெரிசலாக உள்ள பகுதி. இந்த இந்த பகுதி இந்த நெரிசலை குறைப்பதற்காக திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டு நானும்.